அனைவருக்கும் வணக்கம். இன்று விருச்சிக ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிகளாக இருப்பாங்க. கண்ணால் பார்ப்பதை கையால் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு கூர்மையான மூளை உள்ளவங்க. குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. அவங்களோட புத்திசாலித்தனம் தான் இத்தனை நாளும் அவங்கள கொண்டு வந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க வாழ்க்கையில். இப்போ தான் படிப்படியாக முன்னேறி வந்துட்டுருக்காங்க. இந்த டைமில் வீடு வாசல் சேர்க்கறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி யோகம்லாம் அவங்களுக்கு இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக படிப்புலேயும் சரி வேலையிலையும் சரி ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு இன்டர்வியூ போனாலுமே அவங்க செலக்ட் ஆகிடுவாங்க. நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவாங்க. எப்போதுமே விருச்சிக ராசிக்காரங்க ஃபஸ்ட் ரேங்க்கு, செகண்ட் ரேங்க் இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. 10க்கு மேலேயே அவங்க போக மாட்டாங்க. ஃபெயிலுன்ற வார்த்தையே அவங்கள்ட்ட இருக்காது. ஸ்டேட் ஃபஸ்ட்டு, ஸ்கூல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. விருச்சிக ராசிக்கிட்ட பொதுவாக யார்கிட்டையும் உதவின்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் இவங்கள்ட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தால் தட்டாமல் செய்வாங்க. இல்லை என்னால் செய்ய முடியாது, இப்போதைக்கு என்னால் முடியாது, அப்புறமா செய்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளே அவங்களோட அகராதியிலே கிடையாது. எல்லாருக்கும் செய்வாங்க. ஆனால் எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிப்பாங்க. இவன் என்ன செஞ்சான்ற நேம் தான் இவங்களுக்கு கிடைக்கும். உங்கள்கிட்ட நைஸாக பேசி உங்களோட உதவியெல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களையே பின்னாடி போய் தப்பாக தான் பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. யாருமே இவங்களை நல்லதனமாக சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாமா? விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இரண்டாவது ராசிக்கு இந்த புத்தாண்டு பிறக்கிறது. எதிர்பார்த்த தொகை வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி பிறக்கும். உங்கள் ஆலோசனையை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். பேச்சில் ஆளுமை கூடும். யதார்த்தமாக பேசுவீர்கள். எதிர்பார்த்த வகையில் பணம் வரும். தடைப்பட்ட பல காரியங்களை இனி எளிதில் முடிப்பீர்கள். குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்திய உறவினர்கள், நண்பர்களின் சுயரூபத்தை கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இனி மனம் விட்டு பேசுவீர்கள். வீண் சந்தேகம் விலகும். குடும்ப வருமானத்தை உயர்த்த கூடுதல் நேரம் உழைப்பீர்கள். இந்த புத்தாண்டு பிறக்கும் போது செவ்வாய் உங்கள் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் தொட்ட காரியங்கள் துலங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பாதி பணம் தந்து முடிக்காமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். சிலர் புது வீடு கட்டுவீர்கள். மகளுக்கு எதிர்பார்த்த விதத்தில் நல்ல மணமகன் அமைவார். கல்யாணத்தை VIP முன்னிலையில் நடத்துவீர்கள்.
சகோதரிகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். தந்தையார் சில நேரங்களில் கோபப்படுவார், பொறுத்து கொள்ளுங்கள். உங்களில் சிலர் நவீன மின்சார சாதனங்கள் வாங்குவீர்கள். பழைய நல்ல சம்பவங்களை நினைத்து மகிழ்வீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் சனி சாதாரணமாக இல்லாததால் தாய் வழி உறவினர்களுடன் கருத்து மோதல் வரலாம். குடும்பத்தினருடன் வெளியூர் பயணிப்பதாக இருந்தால் முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துவிட்டு செல்வது நல்லது. வீட்டில் களவு போக வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. புத்தாண்டின் தொடக்கம் முதல் 25/4/2025 வரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் கேது இருப்பதால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். ஷேர் மூலம் பணம் வர வாய்ப்பு.
உள்ளது.
ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வரை ராகு உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் அமர்வதால் வேலை சுமை இருக்கும். வீண் பழி வரக்கூடும். தாயாருடன் வீண் விவாதம், அவருக்கு கைகால் வலி வந்து போகும். வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள், இடமாற்றங்கள் வந்து செல்லும். வாகனத்தின் ஓட்டுநர் உரிமத்தை சரியான நேரத்தில் புதுப்பிக்க தவறாதீர்கள். சின்ன சின்ன அபராத தொகை செலுத்த வேண்டி வரும். ஆண்டின் தொடக்கம் முதல் 10/5/2025 வரை குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்ப்பதால் உங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அழகு அறிவு கூடும். மகனுக்கு அயல்நாடு செல்லும் வாய்ப்பு வரும். பழுதாகி கிடந்த வாகனத்தை மாற்றுவீர்கள். உண்மையில்லாத உறவுகளை ஒதுக்கி தள்ளுவீர்கள். புதியவர்கள் சிலர் மூலம் திடீர் திருப்பங்கள் உண்டாகலாம். மே 11 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு மறைவதால் உங்களை பற்றிய வதந்திகளை நம்ப வேண்டாம். திடீர் பயணங்கள் இருக்கும். யாரையும் யாருக்காகவும் பரிந்துரை செய்ய வேண்டாம். சிக்கனமாக இருக்க வேண்டுமென்று நினைத்தாலும் அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். முக்கிய ஆவணங்களை கவனக்குறைவாக கையாள வேண்டாம். குடும்பத்தில் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகளும் வந்து நீங்கும். தாய் வழி சொத்துக்கள் பெறுவதில் சிக்கல்கள் வந்து செல்லும். வியாபாரிகள் பழைய வாடிக்கையாளர்களை ஈர்க்க புதிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். மற்றவர்கள் சொல்கிறார்கள் என நினைத்து பெரிய முதலீடுகளை போட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். பழைய சரக்குகள் விற்று தீரும். உங்களுக்கு தொல்லை கொடுத்த வேலையாட்கள் மாற்றிவிட்டு அனுபவம் மிகுந்தவர்கள் பணியில் அமர்த்துவீர்கள்.
கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களிடமிருந்து பிரிந்து சென்ற அனுபவமிக்க வேலையாட்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். கூட்டு தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் வருட முற்பகுதியில் வேலைச்சுமை அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றங்களும் வரும். மேலதிகாரியின் தவறுகளை மேலிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். சக ஊழியர்கள் உங்களை உரசி பார்ப்பார்கள். ஆண்டின் பிற்பகுதியில் மன நிம்மதியுண்டு. கணினி துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மை சேர்க்கும். இதுவரை துலாம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.